இது போக வேலை தொழிலில் எதுவும் மாற்றம் இருக்குமா? நிறைய பேர் அதை தானே சொல்கிறாங்க, 10ல் குரு வந்தால் பதவி பறி போயிடும் அப்படின்ட்டு. பதவியில் பறிலாம் போகாது, உங்களுக்கான அடுத்த கட்ட இலக்குகள் நிர்ணயிக்கப்படும். அதாவது நம்ம அடிச்சு பிடிச்சி ஒரு இலக்கை அடைஞ்சிட்டோம், இதோட நம்ம செட்டில் ஆக முடியாது. அந்த இலக்கு அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறதோட 10ல் குரு பதவி பறி போகும்னு சொல்லுவாங்களே, எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற சந்தேகத்தோடையும் எதிர்பார்ப்புகளோடையும் இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு தான் இந்த வீடியோவில் நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இயல்பாகவே ஒரு புத்திசாலி ராசியான கன்னி ராசி, அதாவது கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்புண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வெறும் அகாடமிக் அச்சீவ்மெண்ட், அதாவது ஸ்கூல் காலேஜஸில் நம்ம படித்த அச்சீவ்மெண்ட் மட்டும் கிடையாது. நிறைய விஷயங்களில் புத்திசாலித்தனம், பண்டிதத்துவம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நிபுணத்துவம் அல்லது பண்டிதத்துவம் பெற்றிருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த 10ஆம் இடத்து குரு நன்மைகளை செய்யுமா தீமைகளை செய்யுமா அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய பார்ட்டாக இருக்க போகுது. முதல் பார்ட்டில் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்க்க போகிறோம். ரெண்டாவது பார்ட்டில் தசாபுத்தியின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாலே என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். 2025 மே 15ஆம் தேதி குரு பகவானானவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடம். 10ஆம் இடம்ங்கிறது பொதுவாக அந்த சுபகிரகங்கள் மாதிரியான குரு பகவானுக்கு ஒரு ஸ்திரம் இல்லாத ஸ்தானம். அது வந்து கேந்திராதிபத்திய தோஷம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கும். இயல்பா இப்ப கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களோட 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதியான குரு பகவான் 10ல போய் அமரும்போது அவர் கேந்திராதிபத்திய தோஷத்துல மாட்டுவார். கேந்திராதிபத்திய தோஷம்னா வேற ஒன்றும் இல்லை, அவர் இருக்கக்கூடிய அந்த காரகத்துவங்கள் மற்றும் ஆதிபத்தியங்கள்ல ஒரு ஸ்லோனஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மெதுவான தன்மை அப்படிங்கிறத கொடுக்கும். இப்போ குருவோட காரகம் என்ன? பொருளாதாரம், மதிப்பு, மரியாதை, குழந்தைகள், குழந்தைகளோட வாழ்க்கை, இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கும். இந்த காரகத்துவத்தில் குரு பகவான் பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்ய முடியாது. அடுத்தது ஆதிபத்தியம். ஆதிபத்தியம் அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அவர் ஆதிபத்திய கிரகமாக வரார். அதாவது ஆதிபத்தியம்னா வேற ஒன்றும் இல்லை, எந்த ஸ்தானத்துக்கு அவர் வந்து அதிபதியாக வராரோ அந்த ஆதிபத்தியம். 4ஆம் ஆதிபத்தியம் என்னது? வீடு, அம்மாவோட நலம், நம்மளோட உடல் ஆரோக்கியம், வாகனம், இந்த மாதிரியான விஷயங்கள், சொத்துக்கள் எல்லாத்தையுமே குறிக்கும். 7ஆம் இடங்கிறது மனைவி, கூட்டு தொழில், நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள், நம்மளோட வாடிக்கையாளர்கள், அதாவது கஸ்டமர்ஸ், இவங்க எல்லாத்தையுமே அந்த 7ஆம் இடம் குறிக்கும். இதுலலாம் சின்ன சின்ன சுணக்கங்கள் வரும். இது எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்குமா அல்லது வந்து ரொம்ப ஒரு பயங்கரமான டேஞ்சரஸான குரு பயிற்சியா இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இயல்பா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான சேலஞ்சஸ் அப்படிங்கிறது பிடிக்கும். அந்த சேலஞ்சஸை நீங்க அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுல வரக்கூடிய சின்ன சின்ன நடைமுறை சிக்கல்களை ஈஸியா பேலன்ஸ் பண்ணிட்டு போயிடலாம், அவ்வளவுதான். அதே மாதிரி 4ஆம் அதிபதி 10ல இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் வரும். ஆனா கடன் வாங்கி வாங்குவீங்க, புரியுதுங்களா? வாகனம் மாத்துவீங்க, ஆனா கடன் வாங்கி வாங்குவீங்க. இதுதான். ஏன்னா 6ஆம் இடத்தையும் குரு பார்ப்பார். அதனால இந்த மாதிரியான பலன்களை கன்னிராசிக்கு குரு பகவான் இந்த பயிற்சியில் கொடுப்பார். அடுத்தது 7ஆம் இடம் கெட்டு போகுது, அதில் எதுவும் பிரச்சனைகள் இருக்கா? 7ல் இவ்வளோ நாள் ராகு இருந்தார், ராகு மறையிறாரு, 6ஆம் இடத்துக்கு போறார். அப்போ இனிமே குடும்பத்தில் இருந்த அந்த ஒரு பிணக்குகள், முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த குரு பயிற்சி கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு? ஒரு 75% நன்மைகளையும் 25% சேலஞ்சையும், அதாவது இது வந்து போராட்டம், கஷ்டம் அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா குருவுக்கு சுப கிரகங்களோட வீட்டில் எந்த பெரிய பிரச்சனையும் கிடையாது. அது சுக்கிரனோட வீடாக இருந்தாலும் சரி, புதனோட வீடாக இருந்தாலும் சரி, சந்திரனோட வீடாக இருந்தாலும் சரி, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதன் அடிப்படையில் இப்போ வரக்கூடிய இடத்த பாருங்க, புதனோட வீடு. புதன் யாரு? உங்களோட ராசிநாதனும் புதன் தான் கன்னி ராசிக்கு. அதனால இந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் பெரிய அளவுக்கு தீமைகளை செய்ய மாட்டார். ஆனா ஆதிபத்திய அளவுல சின்ன சின்ன நடைமுறை சிக்கல்களை தான் கொடுப்பார். அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது போக வேலை தொழில எதுவும் மாற்றம் இருக்குமா? நிறைய பேர் அதை தானே சொல்றாங்க, 10ல குரு வந்தா பதவி பறி போயிடும் அப்படின்ட்டு. பதவியில பறியெல்லாம் போகாது, உங்களுக்கான அடுத்த கட்ட இலக்குகள் நிர்ணயிக்கப்படும். அதாவது நம்ம அடிச்சு பிடிச்சி ஒரு இலக்கு அடைஞ்சிட்டோம், இதோட நம்ம செட்டில் ஆக முடியாது. அந்த இலக்கு அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறதோட செட்டில் ஆக முடியாது. புதிய இலக்குகள், புதிய வரம்புகள் நிர்ணயிக்கப்படும். அப்போ அதை நோக்கி ஓட ஆரம்பிப்போம். இப்போ உதாரணத்துக்கு படிச்சுட்டு ஒரு ஆஃபீஸில் வேலைக்கு சேர்றோம், அடிச்சு பிடிச்சி ஒரு மேனேஜரியல் போஸ்ட் வாங்கிட்டோம். சரி, இதுல வந்து அமைதியாக உட்காந்துக்கலாம்னு பார்த்தா இந்த 10ல வரக்கூடிய குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, இதுக்கு மேலே இன்னொரு ஒரு பொசிஷனை ஓப்பன் பண்ணி விடுவார். ஆனால் அதுக்கு நிறைய காம்படிஷன் இருக்கும், அதுக்கு நிறைய நம்ம ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும், நிறைய டாஸ்க்கு, நிறைய எக்ஸ்டெண்டட் ஹவர்ஸ் வேலை பார்க்க வேண்டியிருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி அந்த வேலையும் அந்த பொசிஷனையும் நமக்கு பார்த்து கொடுத்துருவார். அதுதான் அந்த 10ஆம் இடத்து குருவோட தன்மை. லாட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஆனால் அதுக்கு தகுந்த ஊதியம், அதுக்கு தகுந்த ரெகக்னேஷன் அப்படிங்கிறதும் இந்த 10ஆம் இடத்து குருவினால கொடுத்துட முடியும். இல்லை எனக்கு வந்து 10ஆம் இடத்து குருவில் எனக்கு வேலை போயிருக்கு அப்படின்னு நீங்கள் இதுக்கு முன்னால் வந்த குரு பயிற்சியில் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு மோசமான தசாபுத்திகள் ஏதாவது நடந்திருக்கும். ஏன்னா இயல்பா தசாபுத்திகள் தான் ஒருவரோட ஜாதகத்தில் 80% பலன்களை நிர்ணயிக்கக்கூடிய காரணி. மீதி 20% தான் இந்த கோச்சார பலன்கள். அந்த 20%லயுமே 10% வெயிட்டேஜ் அப்படிங்கிறது சனிக்கு போயிடும். சனி பயிற்சி அதெல்லாம் பார்க்கணும் இல்லையா, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, சனியோட சஞ்சாரம். மீதி இருக்கிற 10%ல 6% தான் குருவோட தன்மை, குருவோட வெயிட்டேஜ். மீதி 4% ராகு கேதுக்களோட வெயிட்டேஜ். ஸோ இந்த கணக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா துல்லியமாக நீங்கள் பலன்களை எடுக்க முடியும். அப்போ இப்போ நடக்கக்கூடிய தசாப்திகள் தான் நமக்கு மிக மிக உறுதுணையாக இருக்கும். அதை பற்றி நம்ம ரெண்டாவது செக்ஷனில் பேசுவோம். இப்போ நம்ம அந்த தொழில் வேலை விஷயங்களை பார்த்தோம். அடுத்தது உடல் நலம் எப்படி இருக்கும்? உடல் நலத்தில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்தணும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு சனி வந்திருக்காரு, ராசியை பார்க்குறாரு. நல்ல ஆரோக்கியமான சாப்பாடுகளை எடுங்க, ப்ராப்பரான ஒர்க் அவுட்டு, ஏதாவது ஒரு வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உடம்ப வந்து சும்மா போட்டுறாதீங்க. ஏன்னா இயல்பாக வந்து 10ஆம் இடத்துல குரு வரும்போது 6ஆம் இடத்தை தான் பார்ப்பார். 6ஆம் இடங்கிறது நம்மளோட நோய்களை குறிக்கும். அது சனியோட மூலத்திரிகோண வீடு அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு வயிறு சம்பந்தப்பட்டு ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சுன்னா ஆரம்பத்திலே பார்த்துறது நல்லது. இதை தாண்டி உங்களுக்கு நல்ல சுப கிரகங்களோட தசைகள் நடந்துச்சுன்னா நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். நம்ம இப்ப சொல்ற பலன்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசிக்கு பொதுவாக நடக்கக்கூடிய பலன்கள் இந்த 10ஆம் இடத்து குருவினால. இது போக நம்மளோட ஜாதகத்துல எப்படி குரு இருக்கிறாரு, இப்போ நடப்பு கால தசை எப்படி இருக்கு, லக்னாதிபதியோட நிலை, இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. அதனால தான் இதில் வந்து ஓப்பனாக இந்த விஷயம் பண்ணலாம், இந்த விஷயம் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு 9ஆம் இடத்து குரு துன்பங்களை கொடுத்துருக்கும். கடந்த ஒரு வருஷம் நீங்க துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அவங்களுக்கு 10ஆம் இடத்து குரு நன்மைகளை செய்யும். இதுதான் விந்தையிலும் விந்தை. இந்த விந்தைக்கான காரணம் வந்து நம்மளோட தசாபுத்தி. இனிமே நம்ம உங்களோட ஜாதகத்துல என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத ஒரு தடவை பார்த்துருவோம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. உத்திரம், ஹஸ்தம், சித்திரை. இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் நீங்க இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கு நேராக இப்போ உங்களுக்கு என்ன வயது நடக்குதுன்னு பாருங்க. அந்த வயதுக்கு நேராக ஒரு கட்டம் தெரியும். அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய தசை தான் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசை. அது புத்தியாகவும் இருக்கலாம். தசை புத்தி இந்த ரெண்டையுமே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த குரு பெயர்ச்சி பலன்கள்ல உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் அந்த குரு பெயர்ச்சி நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பர்சன்டேஜில் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து புதன் தசையோ சுக்கிர தசையோ சுப கிரகங்களோட பார்வை பெற்ற ராகு தசையோ உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா 100% நல்ல பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் வேரியன்ட். இவங்க வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க இந்த தசை நடக்கிறவங்க. ரெண்டாவது மத்தியமம் அப்படிங்கிற கேட்டகரியில் வர்றவங்க யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு தசை நடக்கிறவங்க, வளர்பிறை சந்திர தசை நடக்கிறவங்க, குருவோட பார்வை பெற்ற அல்லது சந்திர கேந்திரத்தில் பௌர்ணமி சந்திரன் கொண்ட சூரிய தசை நடக்கிறவங்க. இதுல இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூணையுமே எடுத்துக்கலாம். இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் வந்து கன்னிராசிக்கு 20 வயசுக்குள்ளேயே வந்துடும். ஏன்னா இதுதான் ஆரம்ப கட்ட தசைகள். இப்போ உத்திர நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா சூரிய தசை முதல்ல வரும், அஸ்த நட்சத்திரம்னா சந்திர தசை முதல்ல வரும், சித்திரைனா செவ்வாய் முதல்ல வரும். எப்படி பார்த்தாலும் அந்த 20 வயசுக்குள்ள கன்னிராசிக்கு இந்த 3 தசைகளும் முடிஞ்சிடும். அதனால இதை பத்தி பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதனால மத்தியமம் அப்படிங்கிறது குரு தசை அப்படிங்கிறத மட்டும் வச்சுக்கோங்க. குரு தசை உங்களுக்கு நடந்துச்சுன்னா மத்தியமமா நடக்கும். மத்தியமமா இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால. அப்புறம் லீஸ்ட் ரொம்ப வந்து குறைவான அந்த மதிப்பெண்கள் ஒரு 25% கூட நல்ல பலன்கள் இல்லை அப்படின்னு சொல்றவங்க வந்து பாபர்களோட பார்வை பெற்ற சனி தசை அல்லது பாபர்களோட பார்வை பெற்ற ராகு தசை அல்லது பாபர்களோட பார்வை பெற்ற செவ்வாய் தசை. சரிங்களா? முதலே சொன்ன மாதிரி செவ்வாய் 20 வயசுக்குள்ள முடிஞ்சிடும். அதனால ராகுவையும் சனியையும் நீங்க எடுத்துக்கோங்க. அந்த தசைகள் ஏதாவது ஒரு பாப கிரகங்களோட வீட்டில் அல்லது பாப கிரகங்களோட ஆதிக்கம் பெற்றிருக்கும். இது உங்க ஜாதகத்துல இருக்குதான்னு பாருங்க. உங்க தசைகள் இப்போ நடக்குதான்னு பாருங்க. அப்படி உங்களுக்கு எதுவும் டவுட் இது சம்பந்தப்பட்டு இருந்துச்சுன்னா கூட கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா அதுக்கான பதில்களை அளிக்கிறேன். இது போக இந்த வருட குரு பெயர்ச்சிக்கான கன்னி ராசிக்காரர்கள் செஞ்சுட்டு வர வேண்டிய பரிகாரங்கள் என்னெல்லாம் அப்படின்னா, புதனோட வீட்டுக்கு குரு பகவான் போறதுனால புதன்கிழமை தோறும் சிவ வழிபாட்டை பண்ணிட்டு வாங்க. அதுவும் குறிப்பா காலையில 6 to 7 புதன் ஹோரை. அந்த புதன்கிழமை காலையில 6 to 7 புதன் ஹோரை வரும். அந்த நேரத்தில் சிவ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகளுக்கு தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. ஈவன் குரு பயிற்சி 10ஆம் இடத்துக்கு வந்தா கூட சனியோட பார்வை உங்க ராசியை பார்க்கறதுனால 7ஆம் இடத்துக்கு சனி வந்திருக்காரு இல்லையா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கர்மாவை தூண்டிவிடக்கூடிய தருணம். அந்த நேரத்தில் நிறைய நல்ல குட் டீட்ஸ், நல்ல செயல்கள் நம்ம செய்யும் போது நல்ல கர்மாக்கள் நமக்கு செயல்பட ஆரம்பிக்கும். அதனால அந்த 7ஆம் இடத்து சனியை பார்த்தும் பயப்பட வேண்டாம், 10ஆம் இடத்து குருவை பார்த்தும் பயப்பட வேண்டாம். இது எல்லாமே நம்மளோட சேலஞ்சை இன்னொரு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தரால வந்து 100 மீட்டரை வந்து ஒரு 20 செகண்ட்ல ஓட முடியுது அப்படின்னா, இந்த 7ஆம் இடத்து சனியும் 10ஆம் இடத்து குருவும் 15 செகண்ட்ல உன்னையால ஓட முடியும், நீ ஓடணும் அப்படின்னு அது வந்து அந்த பிளாட்ஃபார்மை உருவாக்கி கொடுக்கும். நீங்கள் ஓடுற வரைக்கும் அது விடாது. <laughs> ஸோ எண்ட் ஆஃப் அந்த நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களை நீங்களே திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கில்ஸ் டெவலப் ஆகிருக்கும், நீங்கள் நிறைய முன்னேறி இருப்பீங்க. அதனால் 10ஆம் இடத்து குரு வந்தால் பதவி பறி போகும், 7ஆம் இடத்து சனி குடும்பத்தை கெடுத்து விட்டுரும். இந்த மாதிரியான ரொம்ப ஒரு ஜென்ரிக்கான அந்த வேர்ட்ஸில் வந்து நம்ம விழுந்துடக்கூடாது. மென்டலி நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா இது எதுவுமே ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். அது போக தசாபுத்தியோட பலன்கள் தான் 80% வருங்கிறதுனால நீங்கள் ஒரு துளி கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மோசமான தசை நடக்கிறவங்களும் நான் சொன்ன அந்த பரிகாரங்களை மட்டும் பண்ணிட்டு வாங்க, நன்மைகளை நீங்கள் கண் கூட உங்கள் வாழ்க்கையில் பார்க்கலாம். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.